எனக்கு என்ன தேவைன்னாலும் என்னுடைய ப்ரேயர் டைரியில் எழுதுவேன். ஆண்டவரே, இதுக்கு இவ்வளோ பணம் வேணும், இதுக்கு இவ்வளோ பணம் வேணும், இவங்களுக்கு நான் கொடுக்கணும், இவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறேன், அந்த பணம் கொடுக்கணும், வரிசை எழுதி இந்த மாதம் என்னுடைய தேவை சந்திக்கப்படணும் அப்படியே தெரியப்படுத்துவார். ஜெபிக்காதபடி எதையும் செய்வதில்லை, ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாதபடி எதையும் செய்வதில்லை. அதான் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவதற்கும் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பணம் மிகவும் முக்கிய தேவையாயிருக்கிறது. இதற்காகவே நாம் வேலை செய்கிறோம், கடினமாக உழைக்கிறோம். சில நேரங்களில் நம்முடைய வருமானத்திற்கும் மிஞ்சி அதிக பண தேவை ஏற்படும் போது என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்குகிறோம். எல்லா சூழ்நிலைகளையும் உங்களது தேவைகளை சந்தித்து உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதுமானவராயிருக்கிறார். உங்களது தேவைகளை ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்தும் போது நிச்சயம் உங்களது தேவைகளை சந்தித்து உங்களை திருப்தியாக நடத்துவார். இப்போதும் சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
பொருளாதாரத்தில் ஆசீர்வாதமே இல்லைங்க. எப்பவும் கடன், கடன், கடன். எப்பவும் வீட்டுக்குள்ளே பண பிரச்சனை, பண பிரச்சனை. இதுக்கு என்ன செய்ய, அதுக்கு என்ன செய்ய, பண தேவைகள், ஒரு ஆசீர்வாதமே இல்லை அப்படின்ற சூழ்நிலை நிறைய குடும்பங்கள் அப்படி தத்தளிக்கிறது. முக்கியமாக கடன் பாரம், கடன் பிரச்சனை நிறைய பேருடைய தூக்கத்தை கெடுத்து விட்டது, சந்தோஷத்தை குலைத்து விட்டது. அதனால் ஒரு அவமானம், கடன் கொடுத்தவங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. நிறைய குடும்பங்கள் தற்கொலை பண்ணி மரிக்கிறாங்க. கடன் பிரச்சனையினால் நெருக்கப்படுவதனால சிறு பிள்ளைகளையெல்லாம் விஷம் வைத்து கொன்று கணவனை மனைவி தற்கொலை பண்ணி இந்த கடன் பிரச்சனையோடு வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய மரணங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போ கடன் பிரச்சனை என்பது ஒரு பெரிய பிரச்சனை, நிறைய பேருடைய தூக்கத்தை கெடுத்து விடுகிறது, பெரிய பாதிப்பை குடும்பங்களுக்குள்ளே உண்டாக்குகிறது.
நான் சொன்ன உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கடன், பேங்கு கடன், மனுஷர்கிட்ட வாங்கின கடன், அப்புறம் வந்து கந்து வட்டி கடன், இப்போ மீட்டர் வட்டின்றாங்களாம். மீட்டர் போடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குமா, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வட்டி ஏறிக்கிட்டே இருக்குமா. இந்த மாதிரிலாம் அந்த உலகத்தில் நடக்குது. இந்த மக்கள்கிட்ட வட்டி வாங்கி, அநியாய வட்டி வாங்கி அதனால் பெரிய பணக்காரனாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஆட்களும் நிறைய இருக்கிறாங்க. இது மாதிரி பாதிப்புக்குள்ளாகி மன வருத்தத்தோடு இருக்கிறவங்க நிறைய பேர். நிறைய பேருக்கு கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணமே இருக்காது. மேலும் மேலும் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. நம்ம கடனை திருப்பி கொடுக்கணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற சிந்தையே சிலருக்கு இருக்காது. துன்மார்க்கன் கடன் வாங்கியும் திரும்ப செலுத்தாதிருக்கிறான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. கடன் வாங்கிட்டு திரும்ப கொடுக்காதவன் யாரா? துன்மார்க்கன். துன்மார்க்கனை ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியுமா? அதனால நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் கூட ஆசீர்வாதத்தை இழந்து நிற்கிறாங்க. ஏன்னா வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்னு சிந்தை இல்லை. உலக மக்கள் தான் அப்படி யாரையாவது ஏமாற்றலாம், கடனை திருப்பி கொடுக்க வேண்டியதில்லைன்னு சிந்தையோடு இருப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள், இயேசுவை அறிந்தவங்க அப்படி இருக்கக்கூடாது. கடனை திருப்பி செலுத்தணும், இந்த சிந்தை நமக்குள்ள இருக்கணும். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு ஒரு சிந்தையும் நமக்கு வேணும். அப்போ ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாக இருக்கும்போது, நம் தேவைகளை சந்திக்க ஆயத்தமாக இருக்கும்போது ஏன் நம்ம கடன் பிரச்சனைக்குள்ளே சிக்கி கொள்ளணும்? அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. கடன் பிரச்சனை கடன் பிரச்சனையாய் மாறிவிட்டது நிறைய பேருக்கு. அது மாதிரி. ஆனால் பிஸ்னஸ் செய்கிறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம், அதுக்கு லோன் போட வேண்டியது இருக்குதில்ல. நல்லா கவனிங்க, ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரெண்டு வாசிங்க.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீ கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். இது வந்து ஒரு கட்டளை இல்லை. நீ கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு கட்டளையாக ஆண்டவர் சொல்லவில்லை.
நீ கடன் வாங்க மாட்டாய் என்பது வாக்கு தத்தம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் நீ கடனை வாங்கக்கூடாது என்று ஆண்டவர் கட்டளையாய் சொல்லாதபடி, நீ கடன் வாங்க வேண்டியதே வராதுப்பா, நான் ஆசீர்வதிக்கிறேன், நீ கடன் கொடுக்கிற ஆளாக இருப்ப, அது ஒரு ஆசீர்வாதம், வாக்கு தத்தம். இந்த வாக்கு தத்தத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ளணும். ஸ்மித் விக்கிள்ஸ்வொர்த்னு ஒரு ஊழியக்காரர், இங்கிலாந்து தேசத்தில் கடந்த நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். தேவன் அவரை கொண்டு பலத்த அற்புதம் செய்தார். அவர் மூலமாக மரித்து போனவர்கள் உயிர் பெற்று எழுந்தவங்க நிறைய பேர். அவ்வளோ பெரிய விசுவாசம். அவர் வந்து விசுவாச அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டவர். அந்த மாதிரி அவர் கொண்டு ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஒரு நாள் அவருடைய ஃப்ரெண்டு வந்து, எனக்கு ஒரு வீடு இருக்குது, எனக்கு ஒரு பண தேவை இருக்குது, நீ வாங்கிக்க, நீ வாங்கிக்கிட்டால் எனக்கு ஈஸிப்பா அப்படின்னு உடனே வாக்கு கொடுத்துட்டா. சரி நான் வாங்கிக்கிறேன், எவ்வளவு இவ்வளோ ஆகும், சரி. அப்போ இவர் பார்த்தாரு, வீடு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார், வாக்கு கொடுத்துட்டார். இருக்கு மொத்தமாக பணம் வேணும், இவர்கிட்ட கொஞ்சம்தான் இருக்குது. பேங்குக்கு போனார். பேங்கில் போய் லோன் எடுக்க போனால் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்டு வேணும், அது வேணும், இது வேணும், அதனால் லோன் கொடுக்க முடியாது சொல்லிட்டாங்க. இன்னொரு பேங்குக்கு போனார். அவங்களும் டாக்குமெண்ட்டு வேணும், அது கேட்டு கேட்டு லோன் உங்களுக்கு தர முடியாது, சாங்ஷன் பண்ண முடியாது. எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு விட்டார். சில பெரிய பணக்கார நண்பர்கள் தெரியும், சரி அவங்கள்ட்ட கேட்கலான்னு கேட்டார். நீ கொஞ்சம் முந்தி கேட்டுருக்கூடாதா, இப்போ தான் நான் கொடுத்தேன், இப்போ என்கிட்ட இல்லையே, என்ன செய்கிறது? எல்லா வாசலும் அடைக்கப்பட்டு விட்டார். ரொம்ப நெருக்கம். இப்போ அந்த நண்பன் வந்து, நீ வாங்கிக்கிறேன்னு சொன்னியே, எனக்கு பணம் தேவை இருக்கிற, ரொம்ப தடுமாற்றம். அப்போ வந்து ஒரு நாள் ரொம்ப துக்கத்தோடு உட்கார்ந்துருந்தார். அவருடைய மனைவி வந்தாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை? அவர் வந்து சொன்னார், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், வீட்டை வாங்கிக்கிறேன்னு சொன்னேன், பணம் எல்லா இடமும் அடைக்கப்பட்டு விட்டது. நான் இங்கே போய் கேட்டேன், அங்கே போய் கேட்டேன், இங்கே லோன் கேட்டேன், எதுவுமே கிடைக்கல. சரி, நீங்கள் இந்த பேங்க்கு போனீங்க, ஆமாம், அந்த பேங்க் போனீங்க, இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட போனீங்க, அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட போனீங்க, ஆமாம், எல்லா வாசல் அடைக்கப்பட்டுட்டு. இயேசுக்கிட்ட போனீங்களா? அவங்க ஒய்ஃபு கேட்டாங்க, எல்லாத்துக்கிட்டையும் போனீங்களே, இந்த பிரச்சனைக்காக இயேசு கிறிஸ்துக்கிட்ட போனீங்களா? அப்போ தான் அவருக்கு புத்தி வந்துச்சு, ஐயோ இந்த காரியமாக நான் ஜெபமே பண்ணாமல் விட்டுட்டேனே. சில சமயம் அதுதான் நமக்கு உலக வழிகள் நமக்கு உதவி செய்ய நமக்கு பல வழி இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஆண்டவரை மறந்துடுவோம்.
இதுதான் நம்முடைய பிரச்சனை. நமக்கே தெரியாம ஆண்டவரை விட்டு வழி விலகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டவர்கிட்ட அதை குறித்து பேசலை. இப்போ நேரம் ஆண்டவர்கிட்ட போனார். என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்ககிட்ட கேட்காம நண்பன்கிட்ட வாக்கு கொடுத்தது. முதல் தப்பு என்னது? ஆண்டவர்கிட்ட கேட்காம ஃப்ரெண்டுக்கு வாக்கு கொடுத்தது தவறு. அப்போ என் மா என் நண்பன் வந்து கேட்குறான், ஆண்டவரே வீட்டை வாங்கிக்கிட்ட சொல்கிறான், பணம் கஷ்டமா, நான் என்ன செய்யட்டும்? கேட்டிருக்கணும்ல, கேட்கல. ஃப்ரெண்டுக்கு உதவி செய்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன், அது முதல் தப்பு. சரி, வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றணும். வாக்கு கொடுத்துட்டா கட்டாயம் செஞ்சிடணும். அதுக்கு பிறகு தேவைக்காவது என்கிட்ட வந்தியா? ஆண்டவரே வாக்கு கொடுத்துட்டேன் என் ஃப்ரெண்டுக்கு, உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கணும்ல, அதுவும் கேட்கல. அந்த பேங்கு போகிறேன், இந்த பேங்குக்கு போகிறேன், அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட போகிறேன், நான் எல்லாம் பார்த்துக்கிட்டே தானே இருந்தேன். தப்பு ஆண்டவரே, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இப்போ இந்த இக்கட்டிலேருந்து விடுதலை கொடுங்க, இந்த பண தேவை சந்திக்கப்படணுமே, நான் என்ன பண்ணுறது? ஓகே, ஆண்டவர் சொன்னார், உங்கள் ஊரில், இந்த ஊரில் உனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், உனக்கு தெரிந்த ஒரு நபர் ஊருக்கு அவுட்டரில் அவன் வீடு இருக்குல்ல, சின்ன வீடு, ஆமாம், அவன் ஃப்ரெண்டு தான், உனக்கு தெரிஞ்சவன் தானே, நல்லா தெரியும், அவன்கிட்ட போ, அவன்கிட்ட போய் கேளு. அது இவ்வளோ பெரிய பணம் தொகை, பவுண்டு, லண்டனில், அதாவது இங்கிலாந்து தேசத்தில் பவுண்டுன்னு சொல்லுவாங்க, நம்ம ரூபான்றோம்ல. அவன் ஏழை மனுஷன் ஆண்டவரே, இவ்வளோ பணம் அவன்கிட்ட எப்படி இருக்கும்? இவ்வளோ பணம் அந்த ஒரு ஏழை மனுஷன்ட்ட எப்படி இருக்கும்? நீ போ, நான் சொன்ன நீ போய் பேசு, அவ்வளோதான். சரி ஆண்டவரே. இவருக்கு பெரிய பிரச்சனை என்னென்னா, அந்த ஆள்கிட்ட போய் எனக்கு ஒரு பத்தாயிரம் பவுண்டு வேணும்னு கேட்டால் அவர்கிட்ட வந்து நூறுக்கு இருக்கிறதே பெரிய விஷயம் அந்த காலத்தில். பத்தாயிரம் பவுண்டுன்னு கேட்டால் எப்படி? அவன் ஒருவேளை என்னை பார்த்து சிரிப்பானே, என்ன கேட்குறீங்கன்னு சொல்லி. ஆண்டவர் சொல்லிட்டார். மனைவிட்ட வந்து சொன்னார். ஆண்டவர் வந்து அவனை போய் பார்க்க சொல்கிறாரு, கர்த்தர் தானே சொன்னார். ஆமாம், அந்த ஆளுக்கிட்ட அவ்வளோ பணம் எப்படி இருக்கும், ஏழை மனுஷன் ஆச்சே அப்படின்னு சொல்கிறார். அது வந்து உங்கள் பிரச்சனை கிடையாது. That is not your problem. உங்ககிட்ட ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை செய்யுங்க. ஆண்டவர் தானே போக சொன்னார். ஆமாம், சரி. உடனே அங்கே போனார். இவரை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பெரிய ஊழியக்காரர் என் வீட்டுக்கு என்ன தேடி வந்திருக்காங்களேன்னு சொல்லி உட்கார வச்சு பேசினார். இவருக்கு ரொம்ப தயக்கம் கேட்கறதுக்கே. இவர்கிட்ட போய் எப்படி இவ்வளோ பெரிய பணம் கேட்கறது?
உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சின்ன குடிசை வீட்டில் இருக்கிறீங்க. ஆண்டவர் என்னை அனுப்புனார்னு நான் வந்து உங்ககிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா வேணும்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க? என்னை பார்த்து என்னையா அப்படி கேட்குறீங்க? ஆயிரம் ரூபாய்க்கே நாங்கள் வழி இல்லாமல் அன்னன்னைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், பத்து லட்ச ரூபா கேட்குறீங்களே. அந்த மாதிரி சூழ்நிலைன்னு வைங்க. இவர் போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர் காஃபிலாம் கொடுத்துட்டு ஐயா சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் என்ன விஷயம்னு கேட்டார். இவருக்கு சொல்கிறதுக்கே தயக்கம். இல்லை சும்மா சொல்லுங்க. இல்லை எனக்கு பத்தாயிரம் பவுண்டு தேவை, அர்ஜென்ட்டாக ஒரு தேவைக்காக நான் இந்த பணம் தேவை, நான் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணேன். அப்போ ஆண்டவர் வந்து உன் வீட்டுக்கு வர சொன்னார், அவ்வளோதான், வேற ஒன்றும் சொல்ல. ஆண்டவர் வந்து உன்கிட்ட வர சொன்னார், நான் வந்திருக்கிறேன், அவ்வளோதானார். இப்போ அவருக்கு பயம், அவர் என்ன பதில் சொல்லுவார், கொஞ்சம் இருங்க ஐயா அப்படின்ட்டுன்னு அவர் வீட்டுக்குள்ளே போனார். வீட்டுக்குள்ளே போயிட்டு பத்தாயிரம் பவுண்டு பணத்தோடு கொண்டு வந்து அப்படி நீட்டினார். இவருக்கு ஆச்சரியம், இந்த ஏழை மனுஷனுடைய வீட்டுக்குள்ளே எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு? அப்போ அவர் சொன்னார், நான் வந்து ஏழை விவசாயி, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு லாபம் வரும்போது போஸ்ட் ஆஃபீஸில் பணத்தை போட்டுக்கிட்டே இருப்பேன், சேமிப்பேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்த பணம், அதுக்கு வட்டிலாம் போட்டு மெச்சூர் ஆகி இப்போ தான் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு தகவல் வந்துச்சு, நீ வந்து உன் பணத்தை வாங்கிக்கேன்னு சொல்லி. அப்போ நான் போன போது எனக்கு இவ்வளோ பணம், நீ சேமித்த பணத்தில் வட்டியோடு சேர்த்து இவ்வளோ வந்திருக்குதுப்பா அப்படின்னு என் கையில் தந்தாங்க. நான் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சேன். நீங்கள் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு கொடுக்கதா ஆண்டவர் இந்த பணத்தை எனக்கு இன்றைக்கி தந்திருக்கிறாரு. சந்தோஷமாய் கொடுத்தார். ஆண்டவர் நடத்துகிற விதம் பார்த்தீங்களா? அப்போது ஆண்டவரிடத்தில் போகாதது தான் பிரச்சனையே. அதனால்தான் நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் மிஸ்டேக்லாம் பண்ணியிருக்கிறேன் ஊழியத்தின் ஆரம்பத்தில், பணக்காரியத்தில். அப்புறம் ஆண்டவர் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்த பிறகு எனக்கு என்ன தேவைன்னாலும் என்னுடைய ப்ரேயர் டைரியில் எழுதுவேன். ஆண்டவர் இதுக்கு இவ்வளோ பணம் வேணும், இதுக்கு இவ்வளோ பணம் வேணும், இவங்களுக்கு நான் கொடுக்கணும், இவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறேன், அந்த பணம் கொடுக்கணும், வரிசை எழுதி இந்த மாதம் என்னுடைய தேவை சந்திக்கப்படணும் அப்படியே தெரியப்படுத்துவார். ஜெபிக்காதபடி எதையும் செய்வதில்லை, ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாதபடி எதையும் செய்வதில்லை.
அதான் ரொம்ப முக்கியம். இப்படி வாழ்ந்தீங்கன்னா பண கஷ்டம், கடன் பிரச்சனையே இருக்காது.
கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையாக இருக்கிறான். கடன் பிரச்சனை இருக்கே, அது ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு வருகிறது. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டேன்னு வைங்க, அவனை பார்த்தாலே ஒரு பயந்தானே. அவன் வந்து மிரட்டுவான், அவன் வந்து பயமுறுத்துவான், அவமானப்படுத்துவான். நீங்கள் எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. கடன் என்கிற அடிமைத்தனம் நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த பாதிப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இயேசு ஆசீர்வதிக்கிறவர், அவர் ஐஸ்வர்யத்தை தருகிறவர், நம் தேவைகளை சந்திக்கிறவர், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகிறவர். கடன் பிரச்சனையில சிக்கிருந்த மக்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்த சம்பவங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை? பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் வாங்கிட்டேன், ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு கடன் ஆகிவிட்டாரு, திருமண காரியத்தை கடன் ஆயிட்டு, சிலர் நியாயமான காரியத்துக்கு செலவு பண்ணி கடன் ஆயிட்டு, சிலர் ஊதாரித்தனமாக செலவு பண்ணி ஆடம்பரமாக செலவு பண்ணி வரவுக்கு ஏற்றபடி செலவு பண்ணாமல் கடன் வாங்கி கடன் வாங்கி வீணாக செலவு பண்ணி இன்னைக்கு கடன் பிரச்சனை. எனக்கு விடுதலை வேணும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரிடத்துல ஒரு நிமிஷம் முழங்கால் போடுங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, எனக்கு இதுல விடுதலை வேணும். குறிப்பா கேளுங்க. இப்போ நான் உங்களோட இணைந்து ஜெபிக்க போறேன். இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். அவருடைய பிரசன்னம் உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிற இடத்துல வந்திருக்கிறாரு. தகப்பனே, அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வாக்கு கொடுத்தீரே. இதோ இந்த பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனை ஆண்டவரே விடுதலை வேணுமே, இத்தனை வருஷமா தொடர்ந்து வருகிறதே, இந்த மாதமாவது எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க. இந்த கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாரும், உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, உங்களுடைய ஐஸ்வர்யத்தினால் ஆசீர்வதிங்க. அந்த கடன் பிரச்சனை விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். இந்த முதல் ஒரு ஆசீர்வாதம் வரட்டும். இந்த இக்கட்டில் இந்த விடுதலை கொடுங்க, இந்த வேதனையில் இந்த விடுதலை கொடுங்க, இந்த பாரத்தை உள்ளத்தை விட்டு மாற்றி விடுதலை கொடுங்க, இந்த குடும்பத்தையே விடுதலையாக்கி ஆசீர்வதிங்க. ஒரு விடுதலையின் சந்தோஷம் அவருடைய வாழ்க்கையில வரட்டும். நீர் வாக்கு கொடுத்தபடி மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று நீர் சொன்னீரே. இந்த மாதம் அவருடைய விடுதலையை கண்டு மகிழ்ந்து களிகூரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கு அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதம் நடக்கட்டும். இன்று முதல் இந்த விடுதலையின் சந்தோஷத்தை அவங்க அனுபவிக்கட்டும். நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய அன்பை நினைத்து உம்மை துதிக்கிறோம். நீர் எவ்வளவாய் உம்முடைய பிள்ளைகளை நேசித்து தொட்டு கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறேன். இந்த முதல் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் அவர்கள் உணரும்படிக்கை செய்யும். ஒரு விடுதலையின் சந்தோஷம் எப்போதும் அவருடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தெய்வ சமாதானம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.